Hi friends, welcome back to Usha Gopika's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, எங்கள் பாப்பாங்க ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் டே வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் போட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஆஃப் சாரீ தான் போடணுமா. ஆஃப் சாரீ வந்து ஒன்றும் கூட நாங்கள் எடுக்கலை, இப்போ வரை எடுக்கலை. அதனால் சரி போய் பார்த்துட்டு ஏதாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டுருக்குறோம். வாங்க போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து பழனி வந்து இறங்கிட்டோம். கொஞ்சம் இருட்டிருச்சு நாங்கள் வரும்போதே, கிட்டத்தட்ட 6, 6:30 ஆயிடுச்சு. போய் ஏதாவது கடைக்கு முன்னாடி ஏதாவது பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்குறோம். எது நல்லா இருக்கோ அங்கே பார்த்துட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வெளியில எல்லாம் வந்து வீட்டை விட்டே வர்றதே கிடையாது. இப்போ தான் வந்து ரொம்ப மாதம் கழித்து வந்திருக்குறோம். முன்னாடியே வந்து ஒரு கடை இருந்துச்சு, அங்கே போயிருந்தோம். அங்கே போய் உள்ளே போய் பார்க்கும்போது கலெக்ஷன்ஸு சாரீஸ் அது இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து அதுக்காக வரலையே, அதனால் போய் பார்த்துட்டு வரலாம், உள்ளே போய் பார்க்க சொன்னாங்க, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரோ செகண்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன், அங்கே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி அப்படியே ஸ்டெப்லேயே போய் பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ படியேறி தான் போயிட்டுருக்குறோம். மூச்சு வாங்குது, என்ன பண்ணுறது, வெயிட் போட்டாச்சு, அப்படி தான் இருக்கும். இப்போ அங்கே போய் கேட்டோம், எந்த இடத்துல இருக்குது என்ன அப்படிங்கிறத கேட்டோம். அவங்க எங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த பிளேஸ் சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம், நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சாச்சு, எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ட்ரெஸ்ஸு இப்போ வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒன்றும் கலெக்ஷன்ஸ் இல்லை, பார்த்துட்டோம் நாங்கள். அதுக்குள்ளே திருப்பி அந்த கடையை விட்டு இறங்கி வேறு இடத்துக்கு போகிறோம். ஏன்னா அதில் வந்து கலெக்ஷன்ஸ் மொத்தமே ஒரு 3-4 தான் இருந்துச்சு. அது ஒன்றுமே வந்து சூட் ஆகிற மாதிரி இல்லை. மற்றதெல்லாமே நிறையா இருக்குது, ஆனால் ஆஃப் சாரீஸ் மட்டும் இல்லவே இல்லை, பார்த்துட்டோம் நாங்கள். அதனால் இப்போ வேறு பக்கத்தில் வேறு ஒரு கடைக்கு போகிறோம். அங்கே போய் எப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அதையும் பார்த்துருவோம் வாங்க. ஆனாலும் கூட்டம் பொங்கல் ஷாப்பிங்க்கு நிறையா வந்திருந்தாங்க, கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஏதாவது ஃபெஸ்டிவல்னால் தானே அதிகமாக நிறையா வர்றாங்க வெளியில் மக்கள். வேறு என்ன, சும்மா இருக்கும்போது யார் எடுக்கிறாங்க? மேக்ஸிமம் வந்து ஃபெஸ்டிவலுக்காக தானே வர்றாங்க. இப்போ இங்கேயும் கேட்டோம், மேலே செகண்ட் ஃப்ளோரோ என்னமோ சொன்னாங்க. விசாரிச்சுட்டு தான் போகிறோம். போய் அங்கேயும் எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க.
ஆனால் எங்கே போனாலும் ஸ்டெப்ஸ் ஏறி போகிறது தான்ப்பா மெயினு. இப்போ இங்கேயும் வந்து கேட்டுட்டோம். அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த தம்பி வந்து எடுத்து காமிச்சாங்க. இங்கேயும் வந்து ஒரு 3-4 தான் இருக்குது. அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏன் இப்போ எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது ஆஃப் சாரிக்கு, ஏற்கனவே 1-2 கடையில் கேட்டுட்டு தான் வந்தேன் அப்படிங்க. அவங்க என்னங்கிறாங்க, அதிகமாக வந்து இது போக மாட்டேங்குதுங்க, மேக்ஸிமம் லெஹங்கா மாதிரி தான் எடுக்கிறாங்க, அதனால் சும்மா ஒரு 4-5 எல்லா சைஸ்லேயும் ஒரு 3, 4, 5 இவ்வளோ தான் வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி பார்த்தோம். பார்த்துட்டு ரேட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் வருது. சரி ஒரே ஒரு நாள் போகிறதுக்காக இவ்வளோ ரேட்டா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்தது. அவங்கக்கிட்ட வந்து இந்த இப்போ பார்த்தீங்களா இந்த மெரூன் கலர் மாதிரி இதைத்தான் பார்த்தோம். அதுவும் அந்த க்ரீன் ஒன்று இருக்குது அதுக்கு கீழே, அந்த ரெண்டையும் தான் பார்த்தோம். சரி க்ரீன் மட்டும் எடுத்து வச்சுட்டு போனோம். கீழே அந்த மெரூனுக்கு கீழே இருக்கிற க்ரீன், இவங்க காட்டுற க்ரீனில் அது கீழே இந்த லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க இந்த க்ரீன் பார்த்துட்டு ட்ரையல் பண்ண சொன்னாங்க. சரின்னு ட்ரையல் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நல்லா இல்லை, கிளம்பிட்டோம். இப்போ திரும்பவும் அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சரின்ட்டு வந்தோம். இனி அங்கே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். ஆனால் நாங்களும் ஒரு நாள் கூட இந்த மாதிரி வந்து நிறைய கடைகள் அலைஞ்சதே கிடையாது. இந்த கடைக்கு போகலாம்போம், அங்கே போய் அங்கே இருக்கிற கலெக்ஷனில் எது நல்லா இருக்கோ எது பிடிச்சிருக்கோ எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ட்ரெஸ் பர்ச்சேசிங்க்கெல்லாம் ரொம்ப நேரம் பண்ணவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து அல அலன்னு அலைஞ்சிட்டோம். 3-4 கடை அலைஞ்சுமே எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் ஒன்றும் அவ்வளோ திருப்தியாக இல்லை. இப்போ அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஃபைனல் இதுதான், இதுக்கு மேலே நீ எங்கேயுமே போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து தான் திருப்பி அந்த கடைக்குள்ளேயே போனோம். மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. சாரீஸ்லேருந்து எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம கேட்குறது மட்டும் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. இந்த இதை காமிச்சாங்க, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்டாக தான் இருந்துச்சு, கிட்டத்தட்ட 2900 அந்த மாதிரி. நல்லா இருக்குது பார்த்தீங்களா. ஆஃப் சாரின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆஃப் சாரி மாதிரியே இல்லை, லெஹங்கா தான் இருக்குது. ஃபைனலாக இதுதாங்க எடுத்தோம், இந்த பிங்க் அண்ட் ப்ளூ தான் எடுத்தோம். வேறு வழி இல்லை எங்களுக்கு, என்ன பண்ணுறது, ஒரே ஒரு நாள் போடுறது, ஒரு நாள் போடுறதா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா போட்டுட்டு போகணும், எல்லோரும் கொஞ்சம் நீட்டாக. அதை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே வர்ற வழியில் ஒரு கடையில் நாங்கள் எப்பயாவது போனால் வாங்குவோம். அங்கே காரக்குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் சரி நைட்டு ரொம்ப லேட் ஆகிட்டதுனால ஆளுக்கு 2 பரோட்டா வேணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். மேக்ஸிமம் கடையில் உட்காந்து சாப்பிட மாட்டோம், கடையில் போய் வாங்கவும் மாட்டோம். வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி சரி வாங்கிட்டு வருவோம், ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்ட்டு. இந்த காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காகவே இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து பேசாமல் படுத்து தூங்க வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க, ஃபைனலாக போட்டு காரக்குழம்போட சாப்பிட்டாச்சு. பரோட்டா நிறையா அதிகமாக சாப்பிடக்கூடாது, சாப்பிட்லாம் எப்பயாவது சாப்பிட்லாம். நாங்கள் மேக்ஸிமம் வாங்க மாட்டோங்க. எப்பயாவது ஒரு 2 மந்த்தும் கூட ஆகும் வாங்குறது. 2 மந்த்ஸ் ஒன் டைம் கூட நாங்கள் வாங்குவோம். அவ்வளோதாங்க. ஓகே, பாய்.
இப்போ நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு, சாப்பிட்டு முடித்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் எதிர்பார்த்து போனது ஒன்று, ஆனால் கிடைச்சது வேற ஒன்று. சரி, நம்மளுக்கு இதுதான் வாச்சிருக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியது தான். அடுத்து வந்து என்னென்னா, இனி இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு போட்டு விட்டு அதை வந்து தாவணி மாதிரி தான் கட்டணும். வேறு என்ன பண்ணுறது? அது நானும் மடித்து மடித்து பார்த்தேன், எப்படியோ ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து அதை போட்டு விட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா முடிஞ்சால் வீடியோ போடுறேன், இல்லைன்னா ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஜாலியாக ஹாப்பியாக பொங்கலை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து வந்து இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை வந்து நான் திரும்பவும் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. ஓகே, பாய்.